அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு பொறுமையாளர்களுடைய நிலைகளை பற்றியும் அவர்களுக்கு ஏதும் ஏற்பட்டால், ஒரு துன்பம் ஏற்பட்டால் எவ்வாறு நடந்து கொள்வார்கள் என்பதை பற்றி உண்டான ஒரு விஷயத்தை அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான் இவ்வாறு: அல்லதீன இதா அசாபத்துஹும் முசீபா, பொறுமையாளர்களாகிய அவர்கள் எத்தகையோர் என்றால், இதா அசாபத்துஹும் முசீபா, அவர்களுக்கு ஏதேனும் ஒரு துன்பம் ஏற்பட்டால், காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நிச்சயமாக நாம் அல்லாஹ்விற்காகவே இருக்கிறோம், நிச்சயமாக அவன் பக்கமே திரும்ப செல்பவர்களாகவும் இருக்கிறோம் என்பதாக அந்த பொறுமையாளர்கள் குறிப்பிடுவார்கள் என்பதாக வல்ல இறைவன் அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். பொதுவாக இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை அல்லாஹு தாலா குறிப்பிடும் பொழுது, நல்லோர்களின் வாழ்வில் திடீரென ஏதாவது ஒரு துக்கம் நிகழ்ந்து விட்டால் உடனே அவங்க என்ன செய்வாங்க? நாங்கள் அனைவரும் அல்லாஹுக்கு உரித்தானவர்கள், நிச்சயமாக நாம் அவனின் பக்கமே மீளக்கூடியவர்களாக இருக்கிறோம் என கூறுவார்கள் என அல்லாஹு தாலா என்ன செய்கிறான்? நல்லோர்களான முஃமின்களை சிலாகித்து இங்கு குறிப்பிட்டு காட்டுகின்றான். அன்பானவர்களே, ஆக நாம நினைக்கிறோம் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊங்கிறது இறந்தவர்களுக்கு மட்டும்தான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு மனிதனுடைய நிலைப்பாடுகளும் இருக்குது. இறந்தவங்களுக்கு மட்டும்தான் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எல்லா விதமான துக்கங்களுக்கும் நாம் என்ன செய்யலாம்? இந்த வாசகத்தை நாம் பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்தினால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி உண்டான அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியின் மூலமாக நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். அது நிதர்சனமாக நடந்த உண்மைகளும் கூட பல வரலாற்று குறிப்பின் மூலமாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸுகள் நமக்கு விளக்கி தரக்கூடியதாகவும் இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு சொல்வாங்க, அதாவது ஏதும் காணாமல் போகிவிட்டால், ஏதும் காணாமல் போயிட்டா, அல்லது ஏதும் கைதவறி கீழே விழுந்து விட்டு உடைந்து விட்டாலும், திடீரென விளக்குகள் அணைந்து விட்டாலும், கரண்ட் போயிருச்சு, அல்லது ஏதும் துக்கமான செய்திகள் வந்தாலும், அல்லது நம்முடைய காலில் போட்டிருக்கக்கூடிய செருப்பு இருக்கு இல்லையா, அந்த செருப்பு வாறு அருந்து விட்டாலும் நீங்க என்ன செய்யுங்க, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று கூறிக்கொள்ளுங்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுத்தராங்க. அப்படி நாம் கூறிக்கொண்டால், நம்ம வல்ல இறைவனுடைய அந்த திருவாசகத்தை நாம் கூறிக்கொண்டால், காணாமல் போனது ஒன்று கிடைத்து விடலாம், அல்லது இழந்தது போல திரும்ப கிடைக்கக்கூடிய ஒரு நிலைகளும் இருக்கலாம், அல்லது அதைவிட சிறந்ததை அல்லாஹு தாலா கொடுக்கலாம், அல்லது மறு உலகில் அதன் பலனை அல்லாஹு தாலா பன்மடங்காக தந்திடலாம் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸை நம்ம பார்க்குறோம். ஆக நாம் இறந்தவங்களுக்கு தான் இந்த இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்ங்கிறது சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. சொல்லணும். அதே போல எல்லா விஷயங்களுக்கும் நாம் என்ன செய்யணும், இந்த வாசகத்தை நாம் பயன்படுத்த வேண்டும் என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தராங்க. ஏதாவது நமக்கு ஒரு துன்பம் ஏற்பட்டாலோ, அல்லது கைதவறி எதுவும் விழுந்துட்டாலும் கூட, அல்லது செருப்பு வார அந்து போச்சு, அல்லது ஏதாவது ஒன்று நிகழ்ந்து விட்டால் உடனே நாம் என்ன செய்யணும், கரண்டு போச்சு, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்ங்கிறது சொல்லணும் என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறாங்க. அப்படி அந்த வாசகத்தை சொல்வதன் மூலமாக சிறந்த பலனை நாம் அடைந்து கொள்வோம் என்பதை நிச்சயம் நம்முடைய உறுதியான ஈமானோடு நாம் என்ன செய்யணும், அந்த வாசகத்தை சொன்னா நிச்சயம் நமக்கு என்ன செய்யும், கிடைக்கும். வரலாற்றில் ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். ஹசரத் உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தன் கணவர் அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இறந்து விட்ட பொழுது, மரணித்த பொழுது இன்னா லில்லாஹி கூற யோசிச்சாங்க. இது ஒரு நீண்ட நெடிய ஒரு வரலாறு அன்பானவர்களே. அதாவது கணவன் மனைவியான அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இருவரும் கணவன் மனைவியாக ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அதாவது எந்த அளவுக்குன்னு சொன்னா, நம்மை போன்று வேற யாரும் கணவன் மனைவியாக இருந்து வாழ்ந்து சந்தோஷத்தை அனுபவிச்சிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம அனுபவிக்கிறோங்கிற அளவுக்கு என்ன செஞ்சாங்க, அவங்களுடைய வாழ்க்கையில ரொம்பவும் இன்பகரமான ஒரு வாழ்க்கை. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து கணவன் மனைவியான இருவரும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்துல அபூ சலமா அவர்கள் மரணித்து விடுகின்றார்கள். அதுக்கு முன்னாடி ஒரு வாசகத்தை வந்து அவங்க தான் வந்து சொன்னது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தருது அப்படிங்கிறத சொன்னவங்களும் அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தான். வந்து வீட்டில் வந்து சொல்றாங்க, ஏதாவது நமக்கு ஒன்று ஏற்பட்டுனா இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்ங்கிறத கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்திருக்கிறாங்க, அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கு அப்படிங்கிறத சொன்னவர்களும் அவர்கள் தான். சொன்ன காலங்கள் முடிந்து அவர்கள் மரணித்த காலம் வந்த பொழுது உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இன்னா லில்லாஹி சொல்வதை என்ன செஞ்சாங்க, யோசனை பண்ணாங்க, யோசிச்சாங்க, நமக்கு இதை விடவா மிகப்பெரிய ஒரு பகரம் கிடைச்சிட போகுது என்பதாக அவர்களுடைய உள்ளத்துல ஒரு விதமான ஒரு யோசனை. ஏனென்றால் தன் கணவரை விடவா சிறந்தவர் கிடைக்கப் போகின்றார் என்கின்ற கவலையில் அதை சொல்றதுக்கு என்ன செஞ்சாங்க, யோசனை செய்துவிட்டு சொன்னவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லவா. அந்த வாசகத்தை என்ன செஞ்சாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்பதற்காக வேண்டி என்ன செஞ்சாங்க, அன்னை உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அந்த இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற அந்த வாசகத்தை என்ன செஞ்சாங்க, மொழிந்தார்கள். அப்படி மொழிந்ததனுடைய பலனாக நபி அவர்களையே கணவராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய கிடைக்கப் பெறுகின்ற பாக்கியமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு கணவராக வருகின்றார்கள் என்பதை, கணவராக வாழ்ந்தார்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கின்ற அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன, ஒரு விஷயத்தை ஈமானோடு இஹ்லாஸோடு அல்லாஹ் ரசூல் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறாங்க, அதை நாம சொல்லணும், அதை நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற அடிப்படையில் நாம வாழ்ந்தோம்னா இப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு பகரத்தை அல்லாஹு தாலா நமக்கு நிச்சயம் தருவான் அப்படிங்கிறத இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது அன்பானவர்களே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட நல்வாழ்வையும் எல்லா நிலையிலும் அல்லாஹ் நமக்கு இட்ட கட்டளைகளை சிறந்த முறையில் நிறைவேற்றி அதற்கு பகரத்தை இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் மகத்தான முறையில் பெறக்கூடிய பாக்கியசாலியாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.